அந்த நாடகத்தை பாக்குறக்கே முதலமைச்சர் போவார் சேகர் பாபா அவர்களை பொறுத்தவரை அந்த துறைக்கு பொருந்தாத ஒரு அமைச்சராக முதலமைச்சர் அந்த வண்டியில போகும்போது டிஃபென்டர் வண்டியில போனா சைடுல தொங்குறதுக்கு மட்டும் அமைச்சர் இருக்கார் அதனால் நம்மளை திட்டதெல்லாம் சங்கங்க நாங்க தொடர்ந்து கேள்வி கேள்வி கேட்கோம் எதற்காக தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்வுலைந்திருக்கிறது எதற்காக பெண்களின் மீது குழந்தைகள் மீது தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை அதிகமாகுது அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்றது சேகர்பாபு அவர்கள் வேணா நானே டிக்கெட் போட்டு நான் எங்கேயெல்லாம் வேலை செஞ்சனும் காவல்துறை கண்காணிப்பாளராக அல்லது டிசிபியா அந்த இடத்துக்கு அனுப்புற நானே ஃப்ரீ டிக்கெட் போட்டு ஒரு சுத்தி பார்த்துட்டு வந்து நான் செய்த பணியை பற்றி அவர் குற்றம்

செப்பல் போடாமுக்கு இருக்கேன் ஜெயிலுக்கு தானே தப்பு மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமானு கேக்குறாங்க போறதானே தப்பு செப்பல் போடாம தப்பு ஆறுல நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாமல் ரிவ்யூ வைக்கிறது இல்ல மேடையை போட்டு பிரதமரை திட்டருக்கு தான் மீட்டிங்கு மேடையை போட்டு பிஜேபியை திட்டர் தான் திமுகவினுடைய வேலை மக்களை போய் பார்க்கலான்னு மக்கள்கிட்ட இவ்வளோ பிரச்சனை இருக்கே திமுக காரங்க கீழே வர மாட்றாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக திமுக வச்சிருக்கிறாங்க அதனால்தான் சட்டம் மூலுங்கள்ல இருந்து எல்லாம் தமிழகத்தில் சந்திசரிக்குது தானே அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அஞ்சாம் தேதி கூட்டி இருக்காங்க அழைப்புதல் அனைத்து கட்சி கூட்டங்களையும் நேருக்கு நேர் சந்தித்து உங்களுடைய கருத்துக்களை ஐயா நேருக்கு நேர் போலாங்க ஐயா இப்ப கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டு இந்த கல்யாண மேடையில் இருக்கிறோம் முறைப்படி இவங்க தான் இவங்கதான் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வர்றேன் அனைத்து கட்சி கூட்டம் எது தெரியும் போறது அங்க தொகுதி மறு தொகுதி மறுசீரமைப்புக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பு வராது அது எப்ப வருதோ வரட்டும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதா இருபத்தி ஒன்பதுல வருதா மறுசீரமைப்பு நம்ம தெல்ல தெளிவா சொல்லி இருக்கோம் விகிதாச்சார அடிப்படை பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நாளை காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம் நாங்க போய் அறிவாலய வாசல்ல இருந்து உள்ள போறோம் செக்ரட்டரியேட்டுக்கு நாளைக்கு காலையில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு அழைச்சாலும் எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வரப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு அதுல குறையுங்கிறார் அப்படி இருக்கும்போது எப்படி சொல்றாரு நாங்க சொன்னோமா சொல்லல மத்திய அரசு அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா இல்லீங்கன்னா இல்ல முதலமைச்சர்கிட்ட சீக்கிரம் டாக்குமெண்ட் இருக்கு அதுவும் இல்ல அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் எப்படி சொல்றாங்க குறையாதுன்னு ஆளுங்கட்சி நாங்க சொல்றோம் குறையாதுன்னு உள்துறை அமைச்சர் சொல்றோம் குறையாதுன்னு பிரதமர் சொல்றாங்க அதை விட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமான பார்லிமெண்ட்ல முடிவெடுக்க கூடியவங்க நம்ம கட்சி ஆளுங்கட்சி பாஜக தொகுதி மறுசீரமைப்பு எப்ப வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லைன்னு முதலமைச்சருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவர் குறையும் எப்படி அந்த கூட்டத்துக்கு போறதுங்க அதனாலதான் தெளிவா பதில் கடிதம் நாங்க எழுதின கடிதத்தையே ப்ரூஃபா வச்சுக்கோங்க விகிதாச்சார அடிப்படையில் ப்ரோரேட்டா பேசிஸ்ல ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலத்திற்கும் சம வாய்ப்பு இருக்கும்